ஸ்ரீ குருபியோ நமஹ. மகாலயம் இப்போ தான் முடிஞ்சது இல்லையா? இந்த மகாலயம் முடியும் பொழுது ஒரு விஷயம் காதில் விழுந்தது. நானும் பார்த்தேன். ஆங்காங்கு மக்கள் எந்த விதமான பேதமும் இல்லாமல், ஏற்ற தாழ்வு, அந்த குலம் இந்த குலம், அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படின்னு எந்த வித்தியாசமும் இல்லாமல் முன்னோர்களுக்கு வந்து எள்ளும் தனிமை ஏற்பதற்காக, பித்ருக்களை வந்து வழிபடணும் அதற்காக ஆங்காங்கு, உதாரணத்துக்கு பார்த்தா வெஸ்ட் மாநிலத்தில், மேற்கு மாநிலத்தில், சென்னையில் அயோத்தியா மண்டபம் வாசலில், பல கோவில் வளாகத்தில், குளம், நதி, நீர், தமிழகம் எங்கும் மக்கள் பெரு எண்ணிக்கையில் கூடியிருந்தார். இதற்காக வேத மந்திரத்துடன் முன்னோர்களை வழிபடுவதற்காக. நீங்களும் பார்த்துருப்பீங்களே. இது சமயத்தில் ஒரு விஷயம் ஞாபகம் வருது நண்பர்களே. ராமாயணத்திலேருந்து ஒரு நிகழ்வு. கும்பகர்ணன் சொல்கிறான், விபீஷணா நீ ராமபிரான் பக்கம் போய் சேர்ந்தது ஒரு விதத்தில் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது அப்படிங்கிறான். அது காரணமும் கூடவே சொல்லும்போது நமக்கு தெரிய வருது. அந்த காரணம், விபீஷணா நீ வந்து அங்கே போன ராமபிரான் பக்கத்தில் போனதுனால உனக்கு ஆட்சி கிடைக்கும் என்பதற்காகவோ அல்லது நீ உயிர் பிழைப்பாய் என்பதற்காகவோ மாத்திரம் நான் வந்து சந்தோஷப்படவில்லை. இந்த போரின் முடிவு என்னவென்றால் ராட்சசர்களில் ஒருவன் கூட மிஞ்சி இருக்க மாட்டான், எல்லாரும் செத்து போகிறான். இது எனக்கு நன்னாவே தெரியும். ஆனால் அவர்களுக்கு எள்ளுந்தண்ணி யார் இறைப்பா? அதற்காக நீயாவது உயிர் தப்பித்து உயிர் பழைத்து ராமபிரான் பக்கத்தில் இருக்காய் அல்லவா, அந்த மகிழ்ச்சி எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றதாக நமக்கு தெரிய வருகின்றது நண்பர்களே. அது உண்மைதானே. பாரதத்தில் தமிழகம் மாத்திரம் இல்லை, அநேகமாக எல்லா மாநிலங்களிலும், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு உள்பட குஜராத்தாக இருக்கலாம், உத்தரப்பிரதேசா இருக்கலாம், மத்திய பிரதேசா இருக்கலாம், அஸ்ஸாமாக இருக்கலாம், வெஸ்ட் பெங்கால் இருக்கலாம், எந்த மாநிலத்தை பீகார் இருக்கலாம், எந்த மாநிலம் எடுத்துக்கோங்களேன், எல்லா மாநிலத்திலையும் பொதுவாக இந்து நம்பிக்கையை பறைசாற்றக்கூடிய சில விஷயங்களில் முக்கியமாக வைப்பது என்னது? பித்ருக்களை வழிபடுவது, எள்ளுந்தனியை பித்ருக்களுக்கு இறைப்பது. பித்ருக்களை வழிபடுவது என்பது நமது இந்து சமுதாயத்துக்கே உண்டான ஒரு முக்கியமான வழிபாடு நண்பர்களே. இது நாடு முழுக்க நம்ம வந்து பார்க்கலாம். மொத்தத்தில் பித்ருக்களோட ஆசீர்வாதத்தினால எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், நோய் நொடிவின்றி எல்லாரும் பரம சௌக்கியமாக இருக்கணும்னு அந்த பரமாத்மாவான அம்பாளை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ. நாராயண.